விற்கின்ற தென்னை எல்லாம் நாங்களே போட்டு நாங்களே உற்பத்தி செய்கின்ற தென்னைகளாக காணப்படுகின்றது. மண் மற்றது அங்கால எரு கொம்போஸ்ட் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பிளாக்கண்டுகளும் இப்படி பெரிய அளவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சுழியின் மரம் என்று சொல்றது, இலக்கியங்களில் கோட்டம் என்று சொல்றதும் இதே மரம். இது சாப்பிட்டா ஆப்பிள் காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது ரெட் ஏஞ்சல் எனப்படுகின்ற மாதுளம்பழமாக காணப்படுகின்றது. இதுகள் இப்போ பூக்க ஆரம்பித்திருக்கின்ற. நீங்கள் இது புங்க மரம் என்று சொல்றது. இது அந்த ப மலவேம்பு இருக்கு, காயா இருக்கு, வீரை இருக்குது, பாலை இருக்குது. இந்த புளியை பார்த்தீங்களன்னு சொன்னால் இது தாய்வான் ரகத்தினை சேர்ந்த ஒரு புளியாக காணப்படுகின்றது. இது வந்து கருத்த கொழும்பான், விளாட், தொம்ஜேசி. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இங்கே வந்தவுடன் தாங்கள் கண்டுகளை பெரிதாக வைத்து விட்டு போனால்தான் இங்கே.
வணக்கம், நான் தர்மா. நான் எங்கே நிற்கிறேன்டா கோண்டாவில்ல நிற்கிறேன். கோண்டாவில்ல இருக்கிற பவிசாறு பூங்கனிச்சோலை என்று சொல்லப்படுகின்ற மரக்கண்டு விற்பனை நிலையத்தில் நிற்கிறேன். இந்த விற்பனை நிலையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய கண்டுகள் முதல் பெரிய கண்டுகள் வரை உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மரக்கன்றுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த பவிசாறு பூங்கனிச்சோலை காணப்படுகிறது. இதை நடத்துகிறாள் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், அதாவது வந்து ஒரு பாடசாலையினுடைய அதிபர். இந்த தொழிலை வந்து அவர் விரும்பி செய்து கொண்டு வாரார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நிறைய கண்டுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இதுல மாமரம் எல்லாம் நிக்குது, எல்லாம் பூத்து கொண்டு இருக்குது. மரக்கன்றுகள் வந்து என்ன விலை போகுது, என்னென்ன மரக்கன்றுகள் இருக்குன்னு சொல்லி நான் இந்த காணொலியில தாரேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க.
நமது பூங்கனிச்சோலையினுடைய பேர் பவிசாறு பூங்கனிச்சோலை.
ம்
இலக்கம் முன்னூற்றி பதினொன்றுங்கள் ஒன்று பலாலி ரோட், கோண்டாவில் என்னும் இடத்திலே இருக்கின்றது.
ம்
சஃப்ரோன் கொட்டலுக்கு பின்னாலே வந்தீங்கள் என்றால் எங்களுடைய நிறுவனத்துக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு தொழிலை தொடங்கணும்னு என்ன உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது?
எங்களுக்கு இவ்வாறான தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் தரமான பொருட்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு அவா எங்களுக்கு ஏற்பட்டிருந்தது.
ம்
என்றபடியால் தரமான பொருட்கள் விவசாயத்தை பொறுத்தவரையில் சில கண்டுகளை வைத்து ஐந்து ஆண்டு ஆறு வருடங்கள் அவர்கள் அதை வளர்த்த பிற்பாடுதான் அதனுடைய பயன் எவ்வாறு இருக்கும் என கண்டறியக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அவ்வாறு இருக்கின்ற போது ஒரு தரமற்ற இடத்திலே அல்லது தரமற்ற கண்டுகளை நாங்கள் வாங்குகின்ற போது அவர்களுடைய அந்த அந்த ஐந்து வருட உழைப்பும் வீணா போகின்ற சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப அந்த நோக்கத்துல நாங்களும் சில இடங்களில் அதை அவ்வாறான அனுபவங்களை பெற்றதன் காரணமாக தரமான பொருட்களை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த பவிசாறு பூங்கனிச்சோலை.
ம் ம்
நாங்கள் எல்லாரும் அரசாங்க உத்தியோகத்தை கொண்ட ஒரு குடும்பமாக காணப்படுகின்ற போதும் இதை ஒரு லாப நோக்கம், பாரிய அளவிலான லாப நோக்கம் இல்லாமல் சிறிதளவு லாப நோக்கத்தினை அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பண்ணையாக இந்த பண்ணையானது காணப்படுகிறது.
நீங்களும் வேற வேலை செய்கிறீங்களா?
ஓ நான் இப்போது கிளி வினாசியோடு என்கின்ற பாடசாலையில் அதிபர்.
உங்கள்கிட்ட என்னென்ன விடயங்கள் இங்கே இருக்கு?
நாங்கள் பார்க்கின்ற போது பழமரக்கன்றுகள் இருக்கு, அலங்கார தாவரங்கள் இருக்கு, ஆலயத்துக்கு வைக்கின்ற மரங்கள் இருக்கு, வீதியோரங்களில் வைக்கின்ற மரங்கள் இருக்கின்றது, மூலிகை தாவரங்கள் இருக்கின்றது, அழகு தாவரங்கள் இருக்கின்றது.
ம் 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 ம்
இவ்வாறு பல்வேறுபட்ட தாவரங்கள் எங்கள்கிட்ட இருந்தாலும் நாங்கள் கூடிய அளவில் நாங்கள் விற்பதற்கு விரும்புகின்ற இது பல மரங்களும் இந்த வீதியோரங்களில் வைக்கின்ற மரங்களும் ஆலயங்களுக்கு வைக்கின்ற மரங்களிலே நாங்கள் கூடிய கூடிய அளவு அக்கறையினை காட்டக்கூடியவர்களாக காணப்படுகின்றோம்.
ம்
மேலதிகமாக அலங்கார தாவரம் கேட்பவர்களுக்கு அலங்கார தாவரம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய நோக்கம் காசு உழைப்பதல்ல, உண்மையிலே எங்கிட்ட வேண்டிக் கொண்டு போறாக்கள் அதிலிருந்து பிரயோசனம் பட வேணும் என்பதற்காக நாங்கள் பயன் தரும் மரங்களை கூடிய வகையில வழங்குறதுக்கு விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மட்டுமல்லாமல் நாங்கள் இயற்கையாகவே உரங்களை பயன்படுத்துகின்ற ஒரு நிறுவனமாக காணப்படுகின்றது. நாங்களே மா மாட்டெரு, உமிச்சாம்பல், செம்மண், கொம்போஸ்ட் போன்ற இயற்கை உரங்களை பயன்படுத்துபவர்களாக காணப்படுகின்றோம். அவ்வாறான இயற்கை உரங்களை நாங்கள் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வேண்டி பயன்படுத்துகின்றவர்களாக காணப்படுகின்றார்கள். பெரும்பாலானவர்கள் தற்போது எங்களுடைய இயற்கை உரத்திற்கு அடிமை என்றே சொல்லலாம். ஏனென்றால் பாரிய அளவு அவர்களுக்கு நன்மை கிடைப்பதனாலே பாரிய அளவு மாற்றத்தினை எங்களுடைய இயற்கை உரம் இந்த குடாநாட்டில் ஏற்படுத்தி இருப்பது என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக காணப்படுகிறது. பெரும்பாலும் நாங்கள் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடப்பதற்கு எங்களுக்கு பெரிதும் ஒரு உறுதுணையாக இருந்தது எங்களுடைய வாடிக்கையாளர். வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுக்கும் இடையேயான உறவானது மிகவும் ஒரு அந்யோன்யமாக ஒரு குடும்ப உறவாகவே காணப்படுகின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு நாங்கள் எவ்வாறு இந்த கன்றுகளை வைக்க வேண்டும், எவ்வாறு பராமரிக்க வேண்டும், எப்போது அதற்கு இந்த இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஆலோசனையை வழங்குகின்றோம். அவர்கள் தொலைபேசியில் கேட்கின்ற போது கூட எதுவித மறுப்போ அல்லது தயக்கமோ காட்டாமல் அவர்களுக்கு எந்த நேரமும் ஆலோசனை வழங்குவதால் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நம்மோடு இருப்பது மிக மகிழ்ச்சியான ஒரு.
அடுத்து என்னென்ன இங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
எங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய கேள்விக்கு ஏற்றது மாதிரியும் காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் எம்மை தகம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுகின்றோம். அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யக்கூடியவாறு இருப்பதனால் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் தற்போது கன்றுகள் வைத்த உடனே அதிலிருந்து பயன்பெற வேண்டும் என்கின்ற ஒரு இளையோர்களுடைய மனத்தையும் நாங்கள் திருப்திப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தற்போது உற்பத்தி செய்கின்ற மரங்கள் நீண்ட காலம் நாங்களே வளர்த்து இவ்வாறு பூக்களோடே வழங்கக்கூடியவாறு காணப்படும். இவ்வாறு கருத்தக்குளம், மாண்புலா, டொம் ஜேசி போன்ற மரங்கள் தற்போது இப்போது எங்களிடம் பூக்களுடனே காணப்படுகின்றது. காய்க்கின்ற அளவில் கூட காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. கொய்யா, மாதுளை போன்ற மரங்கள் எல்லாம் காய்களோடு இருக்கக்கூடிய வள வகையிலே நாங்கள் வளர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் தற்போது வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இங்கே வந்தவுடன் தாங்கள் கன்றுகளை பெரிதாக வைத்துவிட்டு போனால்தான் இங்கே வ இருக்கிறவர்கள் பராமரிப்பார்கள் என்கின்ற நோக்கமோ என்னவோ தெரியாது. பெரும்பாலும் அவர்கள் பெரிய கன்றுகளையே கேட்பதனால் நாங்கள் பெரும்பாலும் பெரிய கன்றுகளையும் தற்போது உற்பத்தி செய்து வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பெருசாக வளர்த்த கன்றுகள் பத்தாயிரம் ரூபா அப்படி வரும். ஏனென்றால் நாங்கள் மூன்று நான்கு ஆண்டுகள் வளர்த்ததன் பிற்பாடு இவ்வாறு பெரிய மரங்களாக உங்கள் முன்னிலையில் காட்சி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
தற்போது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்ற, அநேகமாக குடா நாட்டிலே தொழில் செய்கின்ற எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தொழிலாளர்களை கண்டுபிடிப்பது அல்லது தொழிலாளர்களை வைத்திருப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக காணப்படுகின்றது. கூலிகள் அதிகரித்து காணப்படுகின்றது. அவ்வாறு அதிகரித்து காணப்படுகின்ற கூலிகளை வழங்குவதாக இருந்தாலும் அதை வேலை செய்வதற்கு தய தயங்குகின்ற நிலையே எல்லோரிடமும் காணப்படுகின்றது. வேலைக்கு ஆட்களை அமர்த்துவது என்பது மிகப்பெரிய சவாலாக காணப்படுகின்றது. என்றபடியால் எங்களுக்கான உற்பத்தி செலவுகள் வந்து மிக அதிகமாக தற்போது இனிவரும் காலங்களில் மாறிக்கொண்டு போவது மிகவும் ஒரு கவலைக்குரிய இடமாக காணப்படுகிறது. பெரிய மரம் விரும்புபவர்களுக்கு நாங்கள் பெரிய மரமும், மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய வசதிகளும் வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி சிறிய மரங்கள் கூட நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடியவர்களாக காணப்படுகின்றோம். இது வந்து கருத்த கொழும்பான், விளாட், தொம்ஜேசி, மீ அம்ப மற்றும் வெளிநாட்டு இனங்கள் கூட எங்கள்கிட்ட இருக்கின்றது. Taiwan red, Taiwan yellow, Taiwan green, மற்றது மியாசாக்கி போன்ற இனங்கள் கூட எங்களிடம் காணப்படுது. அப்படி சின்ன மரங்கள் என்றால் எண்ணூறு ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து விவசாய திணைக்களத்தால் அத்தாட்சிப்படுத்துகின்ற இனம் என்று சொல்றது. இந்த வர்க்கங்கள் டொம்ஜேசி போன்ற வர்க்கங்கள் மற்ற எல்லாம் பிளாட் கருத்த குளமான எல்லாம் விவசாய திணைக்களத்தில் நாங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக காணப்படுகிறதால இது வந்து எங்களுக்கு விவசாய திணைக்களத்தால் அத்தாட்சிப்படுத்துவார்கள். அவ்வாறு அத்தாட்சிப்படுத்திய கன்றுகளை வேண்டி வைப்பதன் மூலம் நீங்கள் கூடிய அளவு பயனை பெறக்கூடியதாக இருக்கு.
இதுவரை இந்த விலை எவ்வளோ வரும்?
இதில் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபா எண்ணூறு ரூபாண்டு இப்போ ஓ ஓ உயரத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வித்தியாசப்படும்.
ஆ, அப்படி வரும் பல விலைக்கு. ம் ம்
இதில் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் இருக்கு, பத்தாயிரம் ரூபா வரையில இந்த இன டொம்ஜேசி இனங்கள்ல இருக்கு.
ம் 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 இது என்ன மாதிரி எவ்வளோ காலத்தில் இது காய்க்கும்?
உண்மையிலே இப்படி சின்ன கன்றுகளை வேண்டி வைத்தீர்களாக இருந்தால் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் காய்க்க விட வேணும்.
ம்
ஏனென்றால் கண்டு வளர்த்தி காய் வளர்த்தி என்று ரெண்டு வளர்த்தி ஒரு தாவரத்துக்கு இருக்கும். நீங்கள் காய் வளர்த்திக்காக வேண்டி நீங்கள் அதை செய்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் காய்க்க விட்டால் தான் கண்டு மிகச்சிறப்பான வளர்ச்சியையும் நீண்ட கால பயனையும் தரக்கூடியதாக இருக்கு.
ம் ம் ம்
இந்த புளியை பார்த்தீங்களன்னு சொன்னால் இது தாய்வான் ரகத்தினை சேர்ந்த ஒரு புளியாக காணப்படுகின்றது. இது உண்மையிலேயே இது இந்த தாய் மர தாயினுடைய குணம் வந்து இனிப்பு பழமுடையதாக காணப்பட வேண்டும். ஆனால் இங்கு கொண்டு நாங்கள் இதை ஒட்டி வைத்தாற் பிறகு எங்களுடைய சாதாரண புளி மாதிரியே புளிக்கின்றது. ஆனால் இதில் உள்ள மிகப்பெரிய நன்மை என்னென்றால் வருஷம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுமே புளியில நாங்கள் பழம் பிடுங்கக்கூடியவாறு இந்த மரமானது காணப்படும். பூ காய் பழம் எல்லாம் எந்த நேரமுமே இந்த மரத்தில் இருந்து கொண்டிருப்பது மிகச் சிறப்பாக காணப்படுகிறது. மிக குறைந்த உயரத்திலேயே இது நிறைய காய்களை தரக்கூடியதாக காணப்படுகின்றது.
கன்றுகளை கூட எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் ஒட்டு ரகங்களாக. இதுகள் நாங்கள் இந்த காட்டு மரங்கள் பலகை எறிவதற்கு தேவையான இதுகள் வந்து காட்டு தேக்குன்னு சொல்றது. இது எட்டடி கொண்டு வர வைக்கக்கூடியதாக காணப்படும். பலகைகள் அறிவதற்கு மிகத்தரமான பலகையாக இந்த தேக்கு மரத்திலிருந்து புறப்படுகின்ற பலகையாலான காணப்படும். பதினைந்து ஆண்டுகள் வைத்து பதினைந்து ஆண்டுகளால் நீங்கள் வெட்டக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே நாலடிக்கு ஒரு கண்டை வச்சு போட்டு ஒரு எட்டு வருஷத்தால நடுவில் உள்ள கண்டை வெட்டி வித்து போட்டு கூட மிச்சத்தை விட்டும் வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு முறையும் இருக்குது. உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை செய்து கொள்ளலாம். இதுகள் எல்லாம் மலவேம்பு இருக்கு, காயா இருக்கு, வீரை இருக்குது, பாலை இருக்குது. உம் அவ்வாறான மரங்கள் அநேகமாக நீங்கள் கேட்கின்ற காட்டு மரங்கள் எல்லாம் உங்களால் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தென்னைகளை பார்த்தீர்களாக இருந்தால் நாங்கள் விற்கின்ற தென்னை எல்லாம் நாங்களே போட்டு நாங்களே உற்பத்தி செய்கின்ற தென்னைகளாக காணப்படுகின்றது. மிகவும் தரமான தேங்காய் தெரிவுகளிலிருந்து புறப்பட்ட தே தென்னைகளிலிருந்து புறப்பட்ட தேங்காய்களையே நாங்கள் பாத்திகளாக அமைத்து அதிலிருந்து கன்றுகளை பெற்று நாங்கள் விற்கக்கூடியவர்களாக காணப்படுகின்றோம். என்றபடியால் எங்கள்கிட்ட நம்பி நீங்கள் தேங்காய்களை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
இது என்ன, இது நாற்று போட்டுருக்கிறீங்களா?
இப்போ நாற்று போட்டிருக்கிறோம்.
அப்படியே முளைக்கும்.
ஓ இது நாங்கள் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு வருஷ ஒவ்வொரு மாதமும் விற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கு காலம் போ போடுகின்றது.
ம்
இது இந்த மாதம் போட்டிருக்கிறோம், போன மாதம் அதுக்கு முதல் மாதம் அதுக்கு முதல் மாதம் போடுறோம்.
ஆ ஆ
அங்கால இருக்குது, அதுகள் முளை கிளம்பிட்டுது, நீங்கள் அங்கால பார்க்கலாம்.
சரி.
இது நாங்கள் அந்த காலத்துக்கு காலம் போடுறபடியா இது முளைச்சிட்டுது. இதை நீ எடுத்து நாங்கள் பேக் பண்ணினோம் என்றால் இது என்னோட ஒரு மாதத்துல விற்பதற்கு தயாராகக்கூடிய நிலையில இந்த முளைகள் காணப்படுது.
இது என்ன தென்னம்பிள்ளை இனம்?
மூன்று ஆண்டுகளில் காய்க்கக்கூடிய இனம் இருக்கு, ஐந்து ஆண்டுகளில் காய்க்கக்கூடிய ரெண்டு இனங்கள் நாங்கள் மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ சில பேர் அந்த வீடுகளில் வந்து நெருக்கடியான இடங்கள்ல அந்த சின்ன வளர்ற மரத்தை விரும்புவினம் இல்லோ, என்ன பெருசா வளர்ந்தா முறிஞ்சு விழுந்துருமான்னு சொல்லி அப்படியான இனங்கள்
ஓ ஓ அது அப்படியான மரங்கள் இருக்கின்றது. ஆனால் அதிலிருந்த காய்கள் வந்து சிறிய அளவு காய்களாக இருக்கும், காய்கள் குறைவாக இருக்கும்.
சின்னதா இருக்கும். ம் ம் ம்
இடநெருக்கடியான ஆட்களுக்கு அது பிரயோசனப்படுமே ஒழிய பெரிய இனங்கள் இருக்கிற ஆட்கள் நீண்ட காலம் மிதண்டக்கூடிய இனங்களை வைப்பது பிரயோசனமாக இருக்கும்.
ஓ ஆ சரி சரி. ம் யோசனை. ம் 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 இதுகள் என்ன விலை வரும் இந்த கன்றுகள் எல்லாம்?
இருக்குது உற்பத்தி செய்த பாக்குகள். பாக்குகள் எல்லாம் எழுபது ரூபா வரும்.
ம்
மிக அதிகமாக எடுப்பவர்கள் எங்கள்கிட்ட இந்த நிகழ்வுகள் முப்பத்தொன்று, அது பிறந்த நாளுகள், திருமண விழாக்கள் போன்றவற்றுக்கு கொடுப்பதற்காக எங்கள்கிட்ட கன்றுகள் வேண்டுகிறவர்கள் அவர்களுக்கு நாங்கள் அறுபது ரூபா படி இந்த இதுகளை கொடுக்கின்றோம்.
ம் ஓ ம் ம் விலை கழிவு இருக்கு. சரி.
விலைக்கழிவு இருக்கு. அதே மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா விற்கக்கூடிய கொய்யா, மாதுளை, ஜம்பு, தேசி, பலா, பெசன் புரூட் போன்ற பத்து இனங்கள் நாங்கள் நூறு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ம்
இது புங்க மரம் என்று சொல்றது. இது அந்த பண்ண கடற்கரை ஓரங்கள் எல்லாம் வச்சிருக்கின்ற ஒரு மரமாக காணப்படுகின்றது. இது மிகவும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மரமாக இந்த புங்கை மரமானது காணப்படுகிறது. வீதி ஓரங்களில் வைக்கின்ற போது கார்பனீர் ஆக்சைட்டை உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த புங்கை இனம் காணப்படுவதனால பெரும்பாலும் வீதியோரங்கள் நடுறதுக்காக வேண்டி தற்போது இளைஞர்கள் இந்த மர நடுகையில ஊக்கமாக இருக்கின்றவர்கள் எங்களிடம் கன்றுகளை பெற்று வைக்கக்கூடியவர்களாக காணப்படுகிறார்கள். அதிலே மிக வேகமாக போகின்ற இனமாக இந்த புங்கை மர இனங்கள் காணப்படுகிறது. இது ரெட் ஏஞ்சல் எனப்படுகின்ற மாதுளம்பழமாக காணப்படுகின்றது. இதுகள் இப்போது பூக்க ஆரம்பித்திருக்கின்றன. நீங்கள் பூக்களோடையே பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இது சிகப்பு நிற வெளிப்புறத்தையும் உள்ளுக்கும் நல்ல சிகப்பு நிறமாக இருக்கும். நல்ல இனிப்பினை கொண்டதாகவும் இந்த பூட்சிட்டிகளில் விற்கிற பழம் மாதிரி ப பழக்கக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. இது ரெட் ஏஞ்சல் இனத்தை ஒத்ததாக காணப்படுகின்றது. இதற்கு நீங்கள் இயற்கை உரம் நன்றாக போட்டு கத்தரித்தல் முறை மூலம் வளர்ப்பீர்களாக இருந்தால் நிறைய காய்களை பெறக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த இந்தியாவிலே இருந்து வார அதே இனமாக காணப்பட்டாலும் அங்கே பெரிய அளவிலான காய்களாக காணப்படும். இங்கே கொஞ்சம் அளவில் சிறிய காய்களாகவே இங்கு வருகின்றது. காலப்போக்கில் அது எங்களுடைய தட்பவெப்ப காலநிலையை பழகி கொண்டதாக இருந்தால் அந்த பெரிய அளவிலான காய்களை எதிர்பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த க இந்த கன்றுகள் என்ன விலை வரும்?
இப்படி பெரிய கண்டுகள் என்றால் பத்தாயிரம் ரூபாய். இதுல சின்ன கண்டுகள் இருக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கண்டுகள் உயரத்துக்கும் தலைப்புக்கும் ஏற்ற மாதிரி விலைகள் வித்தியாசப்படும். எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தா பத்தாயிரம் ரூபாய் வரும். இது பெரிய கண்டுகள்.
ம் ம்
இந்த பூக்குற தன்மைக்கு வந்து
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம் என்று சொல்றது, சப்படிலா என்று சொல்லுவார்கள். இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்றமான ஒரு பழமாக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட கிவிஸ் பழத்தினுடைய தன்மையை ஒத்ததாக இந்த பழமானது காணப்படும். இங்கே எங்களுடைய நாட்டில் இது இப்போ நல்லா காய்க்குது. மிகவும் வேகமாக விற்பனை ஆகின்ற ஒரு இனமாக இந்த இனமானது காணப்படுகிறது. அவகோடா அல்லது வட்ட ஃப்ரூட் என்று சொல்றாரு.
இது அவா கூட என்ன?
ஓ அவகோடா இல்லை வட்ட ஃப்ரூட் என்று சொல்றது.
ம் ம்
இதுல சின்ன கண்டுகளும் இருக்கு, பெரிய கண்டுகளும் இருக்கு.
ம்
சின்ன கண்டுகள் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் வரையில இருக்குது.
ம் ம்
இது பேங்காக் இலந்தைன்னு சொல்றது இந்த மரம். இது ஒரு இலந்தையில ஆப்பிள் காய் மாதிரி பெரிய காய்களை காய்க்கக்கூடியதாக காணப்படும். பச்சை ஆப்பிள் காய் அளவு காய் இருக்கும். சென்றத்திலான காய் வந்து இதில் காய் கால்நடைக்கு நல்லா காய்க்கும்.
எங்கடா கால்நடைக்கு வருமா?
இப்போ காய் காய்ச்சி முடிஞ்சது. வேறு எதுவும் காய் இருந்ததுண்டா காட்டலாம். ஆ இந்த வாங்கோ காய் இந்த இதில் இருக்கு, இந்த மரத்தில் இருக்கு.
ம்
இப்போ இது பிஞ்சு பிடிக்குது, இது பெருக்கும். பச்சை ஆப்பிள் காய் அளவு வரும்.
ஆ சரி சரி. ம் ம்
இன்னும் மரம் தெரியாமல் காய் வரும், அவ்வளோ காய் வரும்.
ம்
பச்சை ஆப்பிள் காய் மாதிரி வரக்கூடிய தன்மை வரும்.
ம்
சாப்பிட்டாலும் ஆப்பிள் காயை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
வீதியோரங்களில் நடுறதுக்கு பெரிய மரங்களாக வேணுமென்றாலும் இலுப்பை, மலவேம்பு, காயா, மகிழ் போன்ற மரங்கள் எல்லாம் பெரிய மரங்களாகவே இருக்குது. நீங்கள் கொண்டே வீதிகளில் வைக்கிற படுகிற தன்மை வந்து மிக குறைவாகவே காணப்படும். கொட்டன்கள் சாடிகளோட நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். இதில் எவ்வளோ வரும் இந்த சாடியோட அப்படியே?
இப்படி சாடியோட சின்ன கண்டு எழுநூறுவா சின்ன சாடிக்குள்ள இருந்தாண்டா. அதே மாதிரி பெரிய சாடிக்கு இருந்தாண்டா ஆயிரம் ரூபா வரும்.
ம் ம். ஆ ஆ
ஆப்பிள் நிறைய காய்ச்சிருக்கு, சின்ன கண்டுலேயே நிறைய காய்ச்சிருக்கு சார்.
ஆ இது காய்ச்சிருக்கு என்ன?
ம் அதில் காய்ச்செல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டோம்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ.
பிடுங்கி சாப்பிட்டுட்டோம். இனி எங்கள் வார ஆக்களும் இது நாங்கள் கண்காட்சிக்கு வச்சிருக்கிறோம் என்று நினைக்காமல் வாராக்களும் அப்படியே நாங்கள் முன்னூற்றானே இருக்கிறது வந்து பிடுங்கி சாப்பிட்டே போயிடுவேன்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி நடக்கிறது கூட. இணலுக்கு நடக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
டக்குண்டு வளருமா?
டக்குண்டு வளருமோ.
ஆ சரி சரி.
இது இலை வந்து கொட்டுறது குறைவு, அந்தபடியால் விரும்பி ஆக்கள் எடுக்கிறது.
ஆ ஆ ஆ.
இதை ரோஸ் இந்த இது வந்து ரோஸ் அநேகமாக இங்கே வராது அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கிறது.
ம் ம்
அதில் உண்மையும் இல்லாமல் இல்லை.
ம்
ஆனால் இது நாங்கள் ஒரு ரோஸ் வச்ச நாங்கள் இதுக்கு எங்களுடைய பராமரிப்புன்ற எதுவுமே இல்லை. அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த சிகப்பு, வெள்ளை, பிங்க் போன்ற இனங்கள் இங்கு நன்றாக வளரக்கூடிய தன்மை இருக்கும். மற்ற அந்த டபுள் கலர் அப்படியான ஹைபிரிட்கள்லாம் இங்கே கொஞ்சம் கஷ்டப்படுது. இது வைத்த ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு மேலே எந்த வித பராமரிப்பும் இல்லை. ஆனால் நல்லா பூக்குதுங்க.
ம் ம் ம்
இது ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்கிறது. இதில் நல்ல பெரிய பழம் பெறுறது, பழம் இல்லை இப்போ பூத்தான் இருக்கு.
ம்.
வீதியோரங்களில் நடுறது ஆலயங்களுக்குரிய மரங்கள், மகிழ மரம் இருக்குது, அடுத்த இலுப்பை இருக்குது,
ஆ. ம் ம். ம் ம் ம்.
வாகை.
ம். இஞ்சால இந்த நம்பரில் போட்டு.
ஓ இது நாங்களும் அந்த எங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி மாதத்துக்கு மாதம் போட்டுக்கொண்டே இருப்போம்.
ம் ம்
அப்போ முளைக்க முளைக்க அதை எடுத்து எடுத்து நாங்கள் நடக்கூடிய மாதிரி இருக்கு.
ம்.
செயற்கையில் இந்த மருதாணிகள் வர துவங்கி இது மருதாணியை பற்றி தேடுபவர்களும் குறைவு. இதுதான் அந்த மருதாணி மரம்னு சொல்றது. இப்போதும் சில ஆட்கள் வந்து ஆசையாக மருதாணி கண்டுகள் வேண்டு காணக்கூடியதாக இருக்குது.
ம். ம் ம்.
இதுகளை அரைச்சி கொஞ்சம் மினக்கடவணும்.
ம்.
இன்சுலின் மரம் என்று சொல்றது, இலக்கியங்களில் கோட்டம் என்று சொல்றதும் இதே மரம் தான். இது வந்து அந்த சலரோகமுள்ள ஆட்கள் இந்த இலையை வறுத்து சாப்பிடுவதன் மூலம் கொஞ்சம் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய மாதிரி காணப்படுது என்று சொல்கிறார்கள். அவர்கள் கூடிய அளவில் எங்கள்கிட்ட வேண்டுறார்கள். இதில் வெங்கோட்டம் செங்கோட்டம் என்று ரெண்டு இனம் வந்து இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கு.
ம்.
இதை ஊர்க்கருவேப்பையா?
ஓ, இது ஒரு கருவேப்பிலை. அதே மாதிரி இந்தியன் கருவேப்பிலை ஒன்று ஒன்று இருக்கு. அது சின்ன இலையா இருக்கும்.
அது சின்ன அது சின்ன இல்லை என்ன?
அந்த அந்த இருக்கு எல்லாம் வாசம் கூடினாதான்.
ம் ம் ம்
நீங்கள் பிளாக்கண்டுகளும் இப்படி பெரிய அளவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கிட்ட ரெண்டு இனம் இருக்கிறது.
ம்
செம்பவிரியன் என்கின்ற ஒரு இனம், ஃபாதர் லாங் என்கின்ற இரண்டு இனங்கள் இருக்குது.
ம்
இது பெரிய அளவில் இருந்தால் பத்தாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி சின்ன அளவிலும் இருக்குது. நீங்கள் விரும்பின சைஸுகளில் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் ம். இந்த செம்பவரின்ற சிவப்பு
உள்ளுக்கு சுளை வந்து சிவப்பு கலரில் இருக்கு.
சிவப்பாக இருக்குமே. ஆ ஆ
இந்த தேசியாக காணப்படுது.
ம்
இது வந்து ஒட்டு ரகம் என்றபடியால் உடனே காய்க்கக்கூடிய தன்மையை கொண்டதாக இந்த இனமானது காணப்படும்.
ம்
பதினெட்டு காய் வந்து ஒரு கிலோ வரையில் வரக்கூடியதாக இந்த இனம் இருக்கும்.
ம்.
இதை வேண்டி வைப்பதன் மூலம் உண்மையிலே இப்போ ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முதல் கிலோ மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கூட தேசி போனதை அறியக்கூடியதாக இருக்கும்.
இந்த போனது போனது. ம்
சில நேரங்களில் இருபது ரூபாய்க்கும் விற்க முடியாமல் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இது கூடிய அளவு விலைகளிலே விற்கக்கூடிய ஒரு இனமாக இந்த தேசியானது காணப்படுகிறது.
ம்
வீட்டில் ஒரு தேசி கன்று இருக்கிறது நல்ல வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் ம். எப்படி பெரிய ஹண்ட் ஒன்று என்ன விலை வரும்?
இப்படி பெரிய கன்றுகள் என்றால் எங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா அப்படி வரும்.
ஐயாயிரம் வரும்.
இதே இதில் சின்ன இருக்கு, சின்ன ஓட்டு கன்று இருக்குது, அறுநூறுவா வரும். அந்த அதில் பார்த்தீங்கன்னா சின்ன நான ஓட்டு கன்று இருக்குது.
இது அறநூறுவா என்ன?
ம்
ம்
கொருக்கா புளி இப்போ இந்த மலையகத்தில் வர்ற கன்றுகளும் கொஞ்சம் வச்சிருக்கிறோம்.
ம்
இந்த கொருக்கா புளி இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி இது வந்து அந்த தூரியன் சொல்கிற அந்த பிளாக்கா மாதிரி முள்ளு முள்ளு வேறும் அந்த ஒரு வாசம் மணக்கிற அது தூரியன் இருக்குது.
ம். ஓ ம்.
அதே மாதிரி ஜாதிக்காய் இருக்குது.
ஜாதிக்காய்.
ஓ, இது கராம்பு இருக்குது.
ம் ம் ம்
மற்றது வெற்றிலை எடுக்கலாம், கருவா எடுக்கலாம்.
ம் ம்.
அதே மாதிரி ஜாதிக்காயில் பெரிய கண்டு வேணுமென்றாலும் தரலாம். இந்த அப்படி பெரிய கன்று இருக்கு.
ஆ, இது ஜாதிக்காய்.
இது ஜாதிக்காயில் பெரிய கண்டு.
இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் வளருதோ?
இணலுக்க வைக்கணும் கொஞ்சம் வாழை தோட்டங்கள் அப்படி வச்சிடமாட்டா நன்றாக வரும்.
ஆ ஆ ஆ.
மற்றது இது ரம்புட்டான் இருக்குது.
ஆ, இது ராம்புட்டான்.
ரம்புட்டான் இதெல்லாம் ஒட்டு கண்டுகளாக இருக்குது.
ம் ம்
இது சின்ன கண்டும் எடுக்கலாம், பெரிய கண்டும் எடுக்கலாம்.
ம் ம்
மற்ற இது வந்து இந்தியன் இந்தியன் நெல்லி, பெரிய காய் காய்க்கிற இந்தியன் நெல்லியா இருக்கு.
ம்
இது நிறைய காய்க்கும். இப்போ அநேகமாக சந்தையில் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிலோ விற்றவங்க இது கண்ட காய்கள்.
ம் ம்
வந்து தாய்வான் ரகத்தை சேர்ந்த கிலோ கொய்யான்னு சொல்றது. இது கிட்டத்தட்ட முக்கால் கிலோ வரும்.
ம்
நன்றாக பராமரித்தா ஒரு கிலோவும் பெறக்கூடிய தன்மையானது காணப்படுகிறது.
ம்
இதுல எங்கிட்ட ஒரு மூன்று இனம் இருக்குது. இது கிலோ கொய்யா, மற்றது சிகப்பு கொய்யான் இருக்குது. அது இலை எல்லாம் சிகப்பு, தண்டு கண்டு எல்லாமே சிகப்பு, காயும் சிகப்பு வர்றது பீட்ரூட் கொய்யான்னு சொல்றது.
ம்
அதை விட உள்ளுக்கு சிகப்பு, வழியில பச்சையா வரக்கூடிய தாய் தாய் ரெட் என்று சொல்றது அந்த இனம் எங்கிட்ட இருக்கு. இது ஊர் நெல்லி அல்ல கசப்பு நெல்லி என்று சொல்ற இனமாக காணப்படுகிறது.
ம்.
இது பாரிய அளவில் நாங்கள் எங்களுடைய கிரீன் லேயர் என்கின்ற ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது.
ம்.
அவர்கள் வந்து நெல்லிக்கண்டு பத்தாயிரம் நெல்லிக்கண்டு கொடுக்கிற ஒரு திட்டத்தினை ஒன்றை ஆரம்பித்திருந்தார்கள். அவர்களுக்கான அந்த பத்தாயிரம் நெல்லிக்கண்டையும் நாங்கள் தான் வழங்கியது என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலே இயற்கையாக மரங்களை வளர்ப்பதில் ஆர்வமுடையவர்கள். அவர்கள் எங்களிடம் கன்றுகளை பெற்று மற்ற பாடசாலைகள் இணைய இடங்களுக்கு வழங்குபவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு அண்மையில கூட ஒரு பத்தாயிரம் நெல்லிக்கன்று வழங்கியிருந்தோம். இது விவசாயத்தோடு ஒன்றிணைந்ததாக இந்த தேனி வளர்ப்பானது காணப்படுதல் வேண்டும். உண்மையிலே இந்த தேனீகள் இருப்பதால் மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக இடம்பெறும். மகரந்த சேர்க்கைகள் அதிகமாக இடம்பெறுகின்ற போது விவசாயிகளுக்கு அதிகளவிலான காய்கள் பழங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். விவசாயிகளின் உற்ற நண்பனே தேனிதான். அவ்வாறான தேனீகளை நாங்கள் இந்த பெட்டியிலே வளர்க்க முடியும் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த தேன் பெட்டியானது நாங்கள் இங்கே வச்சிருக்கிறோம். எங்கள்கிட்ட வந்து இதன்றவர்கள் அறிவுரைகளை பெற்று தேனை வளர்த்து தேனிலிருந்து பயன்பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இதில் பார்த்தோம் என்றால் போலிகள் பல உருவாகி கொண்டு வர்றதால இந்த தேனில் கலப்படம் உள்ள தேன்களை விற்பது அன்றாடம் பத்திரிகை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம்.
இவ்வாறு வீடுகளில் வைத்து வளர்ப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு சுத்தமான தேனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மண் மற்றது அங்கால எது கொம்போஸ்ட் எல்லாத்தையும் கலந்து இந்த செம்மண்ணோட கலந்து நாங்கள் இப்படி பொட்டிங் மிக்சர்னு சொல்றது ம இதுக்கேற்ற மாதிரி கலவைகளாக இருந்து அந்த கலவைகளை தான் நாங்களும் பயன்படுத்துறது.
ம்.
அதே கலவையை வந்து நாங்கள் இப்படி மூடைகளாக கட்டி மக்களுக்கு நாங்கள் ஒரு மூடை ஐநூறுரூவா படி கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ம். ஒரு முறை அஞ்சூறு.
ஓ இதே மாதிரி எங்கள்கிட்ட இந்த இதுகளும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு விதைகள் தேவையான விதைகள், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான விதைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம். ம். ம்.
இவையெல்லாம் உள்ளூர் விதைகள், கை ஹைபிரிட் இல்லாத உள்ளூர் இனங்களாக காணப்படுது.
ம். ம்.
இதுதான் அந்த மாதுளை ரெட் ஏஞ்சல் மாதுளையில சின்ன கண்டு.
ஆ சரி சரி. சின்ன கண்டுகள் எவ்வளோ போகுது?
இது சின்ன கண்டுகள் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையும் வரும்.
வருமா?
அந்த தொடர்புகளை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வாட்ஸ்அப், வைபர் நேரடியான தொடர்புகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் சைபர் ஏழு ஏழு மூன்று ஒன்பது எழுபத்தி ஆறு இருநூற்றி மூன்று என்கின்ற இலக்கத்தினை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.